ஆசானின் வழிகாட்டுதலோடு பிரபஞ்ச மகா சபை நாடி வந்து அற்புதமாக அருள் பெற்று ஆற்றல் பெற்று அனுக்கிரக நிலை பெற்று தன் இல்லாளையும் மழலையர்களையும் சிவசபைக்கு தாரை வார்த்து சமர்ப்பித்து அனைத்து நல் நிகழ்வுகளும் நடைபெறுவது சிவசபையின் ஆற்றலாலே, சிவமகா வாலைச்சித்தனின் ஆற்றலாலே, அகத்தியன் ஆற்றலாலே என்று எண்ணி உம் நிலை உயரும் நிலை சபை உயரும் நிலையோடு என்றெண்ணி உமது சரணாகதி நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுறை ஒவ்வொரு சீடர்களின் ஒவ்வொரு ஒவ்வொரு சரணாகதி நிலையையும் பிரபஞ்சம் கண்டுகொண்டிருக்கின்றது. அவ்வாறு நற்சரணாகதி நிலை கொண்டு வளம் வரும் ஆற்றல் பெறும் நல்லாசியை அகத்தியன் வாரி வழங்கி மகிழ்கின்றோம் யாம். சித்தனின் சித்தனின் கரமதிலிருந்து பெறுவதற்கு அவாவா.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
தன் நிலையை தன் நிலையை இகலோகத்தில் எவன் ஒருவன் சரணாகதி நிலையோடு தாழ்த்துகின்றானோ அவனுக்கு பிரபஞ்சம் உயர் நிலை கொடுத்து உயர் அந்தஸ்து நிலை கொடுத்து அங்கீகரிக்கும் என்பதற்கு அற்புதமான சான்றாக இந்நில இந்நிலம் இந்நிலம் தன் குடியாட்சியை கண்ட நன்னாளில் இந்நிலம் தன் குடியாட்சி கண்ட நன்னாளில் அருள்நிலையாய் சிவசபையின் ஆற்றலோடு உயர்நிலை ஆசி பெற்றவன் உயர்நிலை தரம் பெற்ற இந்நிலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி சற்சங்க நிகழ்விலிருந்து அகத்தியன் அகழுகின்ற வரை இந்நிலை இச்சபை சற்சங்க நிகழ்வு ஆதி சிவசூட்சம நூல் பேழைதனில் இருக்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.